ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நார்மல் ரைஸில் வந்து சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், கடல் பாசி, நட்சத்திரப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறமா தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேங்க, ரெண்டு பெரிய தக்காளி, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அது வேகணும். வெந்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் பிரியாணி பொ பொடி சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு ஒரு கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு கரண்டி தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூட கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி சேர்த்துக்கலாம். நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் புதினா தழை மேலே தூவி விட்டுட்டு விசில் போட்டுருங்க. மூணு விசில் வரணும். அவ்வளோதாங்க, நம்ம chicken biryani ready. Thank you.